நாட்டின் 76வது குடியரசு தினத்தை முன்னிட்டு தலைநகர் டெல்லியில் உள்ள கடமை பாதையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியேற்றி பாதுகாப்பு படைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். நாடு முழுவதும் 76வது குடியரசு தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி தமிழ்நாடு அனைத்து மாநிலங்களின் தலைநகர்களில் ஆளுநர்களும் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினர். தலைநகர் டெல்லியில் காலை 10:30 மணியளவில் குடியரசு தின விழா கொண்டாட்டங்கள் தொடங்கின. இவ்விழாவில் கலந்து கொள்வதற்காக கடமை பாதைக்கு வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சிறப்பு விருந்தினரும் இந்தோனேஷியா அதிபருமான பிரபோவோ சுபியாண்டோ ஆகியோரை பிரதமர் NarendraModi, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் வரவேற்றனர். குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்வர், மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, amithsha உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், முப்படை தளபதிகள், ராணுவ உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். 21 குண்டுகள் முழங்க தேசிய கொடியை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து இசைக்கப்பட்ட தேசிய கீதத்திற்கு அனைவரும் எழுந்து நின்று தேசிய கொடிக்கும் தேசிய கீதத்துக்கும் மரியாதை செலுத்தினர். அப்போது 4 ராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் மலர்கள் தூவப்பட்டன. இதையடுத்து ராணுவம், கடற்படை, விமானப்படை உட்பட பாதுகாப்பு படைகளை சேர்ந்த பல்வேறு பிரிவுகள் குழுக்களாக அணிவகுத்து வந்து குடியரசுத் தலைவருக்கு மரியாதை செலுத்தினர். இதையடுத்து நாட்டின் ராணுவ வலிமையை பறைசாற்றும் ராணுவ வாகன அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் பல்வேறு நவீன ரக வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. இதையடுத்து பல்வேறு மாநிலங்களின் அலங்கார வாகனங்களின் அணிவகுப்பும் பல்வேறு மாநிலங்களின் கலாச்சார நடனங்களும் நடைபெற்றன. முன்னதாக குடியரசு தின கொண்டாட்டங்களின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த துணிச்சலான வீரர்களுக்கு பிரதமர் NarendraModi தேசிய போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பிரதமருடன் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் ராணுவ அதிகாரிகள் அஞ்சலி செலுத்தினர்.